பாண்டித்துரையார் செய்த செயல் இந்த மண்ணிலே யாரும் செய்யவில்லை. ஏன் செந்தமிழ் என்ற இதழ் வெளிவருவதற்கு முன் Tamil பெயரில் ஓர் திங்கள் இதழ் இல்லை. முதல் இதழே செந்தமிழ். அதற்கு முன் இதழ் இல்லையா? இருபத்தெட்டு இதழ்கள் இருந்திருக்கின்றன. எந்த ஒன்றும் தமிழாக இல்லை. அது மட்டுமில்லை, அவர் குடியிருந்த வீடு இது. குடியிருந்த வீட்டை கல்வி நிலையத்திற்காக தந்தவர்கள் இந்த Tamil மண்ணிலே ரெண்டே ரெண்டு பேர்கள். அதில் ஒருவர் பாண்டித்துரையார், இன்னொருவர் அல்ல Vallal Vallal அழகப்பர். அவர் குடியிருந்த வீட்டை கல்லூரிக்காக தந்தார். இவர் தமிழ்ச்சங்கத்திற்காகவே தந்தார்.
மூன்று Tamil சங்கங்களை நிறுவனது மதுரை, சரிங்களா?
நிறுவிய மதுரை.
மூன்று Tamil சங்கங்களை நடத்தினவன் என் இறைவன், இறைவன் ஈஸ்வரன் ஆண்டவன் சிவன் நடத்தினான் மூணு Tamil சங்கத்தை.
ம்.
நாலாவது Tamil சங்கத்தை மதுரையிலே தோற்றுவித்தவர் Vallal PandiDuraiThevar.
ம்.
அதற்காக தமிழை மீண்டும் மீண்டும் எங்களை கற்க வைத்தவர் PandiDuraiThevar. அவர் இல்லைன்னா நான்காம் Tamil சங்கம் கிடையாது.
நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைத்து நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைத்து Tamil வளர்த்த நம்முடைய பாட்டனார் Vallal PandiDuraiThevar. நம்ம பாட்டன் வ உ சி கப்பல் வாங்கி ஓட்டுறதுக்கு நிதி கேட்கும் போது நம்ம பாட்டன் அன்னைக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுத்துருக்கான் பாண்டித்துரை. சொந்த கட்டடங்களை கொடுத்தவன்டா நாட்டுக்கு எடுத்துக்கிறங்கன்ட்டு.